இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Good evening all. So welcome to Tamil Stock. இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு எப்படி ஒரு மென்டார்ஷிப்பில் வந்து பேசிக் டு அட்வான்ஸ் கிளாஸஸ் எடுப்பாங்களோ அதே போல் இந்த ஸ்னைப்பர் தியரியோட பேசிக் டு அட்வான்ஸ் கிளாஸஸ் அப்படிங்கிறது எடுக்க போகிறோம். ஸோ இதோட எண்டிங்கில் வந்து காலையில் பார்த்த ப்ரீசார்ட் அனலைசிஸும் தென் அதுக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னைப்பர் தியரி அப்படிங்கிறது எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸ் பேஸ்டு தான், டவுட்டே வேண்டாம். இப்போது call option plus put option இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸை ஆட் பண்ணி டிவைட் பை டூ அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு வேல்யூ கிடைக்கும். இது வந்து பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா ஆவரேஜ் பாயிண்ட் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. கொஞ்சம் டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா பவுண்டரி லைன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன்னுமே கொஞ்சம் செல்லர்ஸோட வியூஸில் சொல்லணும், ப்ரீமியம் பேஸ்டு ட்ரேட் பண்ணவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா பிரேக் ஈவன் பாயிண்ட், செல்லர்ஸோட வியூ பிரேக் ஈவன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. இப்போது இந்த பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஆவரேஜான பாயிண்ட்ஸ் தான். இந்த பிரேக் ஈவனை பாயிண்டை வச்சு செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸை டிபெண்ட் பண்ணி வரக்கூடிய ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஸ்னைப்பர் தேரி. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ஸ்னைப்பர் தேரினா என்ன அப்படிங்கிறது ஒரு ஆவரேஜ் பாயிண்ட் தான். அந்த பாயிண்ட்டை வச்சு செல்லர்ஸோட ஆக்டிவிட்டீஸ் செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் எந்த விதமான செல்லர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கால் அண்டு புட் செல்லர்ஸ், இந்த ரெண்டு விதமான செல்லர்ஸோட ஆக்டிவிட்டீஸை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அஸ் அ பையராக ட்ரேட் பண்ண போகிறோம். இதுதான் பேசிக். ஓகேங்களா? ஸ்னைப்பர் தேரிங்கிறது இப்படி தான் நம்மளுக்கு ஒர்க் ஆக போகுது. இப்போ இந்த தியரியில் வந்து மெயினான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த செல்லர்ஸாக நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான். Because of sellers writers ரெண்டு பேர் இருக்காங்களா? ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். இவங்களுக்கு காமனாக சொல்லக்கூடிய வேர்டு என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற வேர்டு சொல்லிக்கலாம் நம்ம, இன்ஸ்டிடியூஷன். ஓகேவா? இப்போது ரீட்டெய்லரை யார் ட்ராப் பண்ணுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இன்ஸ்டிடியூஷன் தான். இந்த இன்ஸ்டிடியூஷனோட ட்ராப் ஜோனை கண்டுபிடிச்சி எடுக்கக்கூடிய ரீட்டைலர் ஆல்சோ கால்டு இன்ஸ்டிடியூஷன். அப்போது இந்த ஸ்னைப்பர் தியரி யாரெல்லாம் பார்த்து ட்ரேட் பண்ண போகிறீங்களோ ஷியோர் ஷார்ட்டாக அவங்க எல்லாருமே ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான். ஓகேங்களா? ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவன் எங்கே ட்ராப் பண்ணுவான் அப்படிங்கிறத வச்சு ட்ரேட் பண்ணுறதை விட அவன் எங்கே அவனுடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணுவான் அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரேட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீமியம் பேஸ்டு தான் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ண போகிறோம். இந்த ப்ரீமியம் பேஸ்டு ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வந்து ஸ்பாட் இருக்குது பார்த்தீங்களா? Spot, index, market, Nifty fifty, இதில் எந்த வேர்டு யூஸ் பண்ணாலும் நம்ம சொல்லக்கூடியது நிஃப்டியை தான். நம்ம வந்து நிஃப்டியை தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம் ட்ரேடுக்கு. ஏன் பேங்க் நிஃப்டி நம்ம ட்ரேட் பண்ண தெரியாமல் கிடையாது. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கிரிப்டோ கரன்சி வரைக்கும் போய் ட்ரேட் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். பட் இருந்தாலும் என்ன ஃபாலோ பண்ணக்கூடியவங்க எல்லாருமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்ன அப்படின்னா ஒரே ஒரு இண்டெக்ஸ் ஸ்கிரிப்டு, அதை மாஸ்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு பேசிவான இன்கம் வேணும் இங்கேருந்து, கரெக்டுங்களா? அங்கே பத்து இங்கே பத்து இருக்கிறதுக்கு ஒரே ஒருத்தனை பிடிச்சி அவனை வச்சு செய்யலாம் மார்க்கெட்டில். அதனால் நம்ம நிஃப்டி மட்டும் தான் பண்ண போகிறோம். மற்ற இண்டெக்ஸில் ஒர்க் ஆகுமா கேள்வி கேட்பீங்க. கண்டிப்பாக ஒர்க் ஆகும். எப்படி ஒர்க் ஆகும்? அதுக்கு டெமோ வீடியோ போடணும், நான் போட மாட்டேன். தேவைன்னா நீங்கள் போய் பேக் டெஸ்ட் பண்ணுங்கள். எல்லாமே கொடுத்துட்டு அப்போ நீங்கள் என்ன ஒர்க் அவுட் பண்ணுவீங்க இல்லைங்களா? சரி, அப்போது இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் நான் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு செல்லர்ஸை தான் ஃபாலோ பண்ண போகிறேன். Sellers also, writers also, institution எல்லாம் ஒன்று தான் சொல்லியாச்சு. அப்போது இங்கே ப்ரீமியம் பேஸ்டு ஆப்ஷன் ட்ரேடிங் சொல்லும்போது A T M strike price, O T M strike price, I T M strike ப்ரைஸ்னு மூணு இருக்குது. ஸோ இந்த ஸ்னைப்பர் தியரி கான்செப்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டே ரெண்டு செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ட்ரேடிங் அப்படிங்கிறது பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு முதல் ரூல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் அப்படிங்கிறது த்ரீ தேர்ட்டி க்ளோஸ் ஆகும். அந்த க்ளோஸ் வேல்யூ எனக்கு வேணும். ஓகேங்களா? ஓகே. ஸோ அப்போ அந்த க்ளோஸ் வேல்யூக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டே சார்ட் வைக்கணும். ஏன் ப்ரோ டே சார்ட் வைக்கணும், மற்ற சார்ட்டில் வச்சா எனக்கு என்ன லெவல்ஸ் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ டே சார்ட்டில் வர்றது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா செட்டில்டு ப்ரைஸ். டே சார்ட்டுக்கு லோயர் டைம் ஃப்ரேம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸஸ் அப்படிங்கிறதா ஷோ ஆகும். இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி பன்னெண்டுங்கிறது இங்கே ஷோ ஆகுதா? ஆனால் அங்கே பாருங்கள், இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எட்டுன்னு இருக்குது. கரெக்டுங்களா? அதனால தான் நம்ம டே சார்ட்டில் வைக்கணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த க்ளோசிங் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கிடணும். இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எட்டு அப்படிங்கிறது க்ளோசிங் வேல்யூ. இப்போது நான் என்ன சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, ஏடிஎம் அண்டு ஓடிஎம் செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் வச்சு தான் இதோட ஸ்ட்ராட்டஜி நம்மளுக்கு ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறத சொல்லியாச்சு. அப்போது இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எட்டு அப்படிங்கிறதுக்கு நியரஸ்டில் இருக்கக்கூடிய ரவுண்ட் ஃபிகர் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்ங்கிறது ரவுண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான். ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜிக்கும் ஏடிஎம் கண்டுபிடிக்கிறது மாறும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. ரவுண்ட் நம்பர்னா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, twenty five thousand hundred, two hundred, three hundred, four hundred, five hundred, thousand வரைக்கும் இதெல்லாமே ரவுண்ட் ஃபிகர். ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, one fifty, two fifty, three fifty, இது வந்து ரவுண்ட் ஃபிகரில் வராது. கிளியராக? நிஃப்டி பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ஃபிஃப்டி பாயிண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கும், ஹண்ட்ரட் பாயிண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கும். ஹண்ட்ரட் பாயிண்ட் மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரவுண்ட் ஃபிகராக எடுத்துக்கிறோம். அப்போது twenty five thousand one nought eight அப்படிங்கிறதுக்கு நியரஸ்ட்டில் இருக்கக்கூடிய ரவுண்ட் ஃபிகர் என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட்.
அப்போ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது யார்? ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? இதில் யாருக்குமே டவுட் இருக்கக்கூடாது, எழுதி வைங்க. முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? நோட் புக் எடுத்து வந்து உட்காருங்க. வீடியோ பாஸ் பண்ணுங்கள். பாஸ் பண்ணிவிட்டு ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. ஒரு மென்டார்ஷிப்பில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ்ஃபுல்னு துடிச்சிக்கிட்டு இருக்கீங்கிறத நினைங்க. சும்மா போகிற போக்கில் ஒரு வீடியோங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பார்க்க வேண்டாம். இல்லை என்டர்டைன்மெண்ட் வீடியோ பார்க்குற மாதிரி வந்து பார்க்க வேண்டாம். படுத்துக்கிட்டு பார்க்க வேண்டாம். மெயினாக நைட் ஆச்சுன்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டு பார்க்க வேண்டாம். நோட் பெண்ணோட வந்து உட்காருங்க. ஓகே, இப்போது ஏடிஎம் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? அப்போது twenty five thousand hundred call option, twenty five thousand hundred put option அப்படிங்கிற ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து வச்சுக்கணும். ஸோ என்னோட டிமாட் அக்கௌண்ட் ஜெராத எடுத்துக்கிட்டேன். உங்களோட டிமாட் அக்கௌண்ட்டில் வந்து இந்த சார்ட் வந்து நீங்கள் எடுங்க. ஓகேவா? ஸோ நிஃப்டி கிளிக் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாப் அவுட் சார்ட்னு இருக்கும். லேப்பில் சிஸ்டமில் தான் அது பண்ண முடியும். மொபைலில் வந்து பாப் அவுட் சார்ட் பண்ண முடியாது. அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸ்க்ரீன் உங்களுக்கு பெருசாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட் செட்டப் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இன்டர்வல், கிராஸ், டைம் இந்த மூணு மட்டும் டிக் பண்ணிக்கோங்க. சிம்பிள் டேட் ரேஞ்ச் வந்து அன்டிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம டியூவல் சார்ட் வச்சாச்சு. இப்படி வைக்கலாம். ஓகேவா? இந்த டியூவல் சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட்ங்கக்கூடிய கால் ஆப்ஷனையும் கீழே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட்ங்கக்கூடிய புட் ஆப்ஷன் எடுத்து வச்சாச்சு. இதோட என்ன ஆயிடுச்சு, எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு. எனக்கு இந்த எக்ஸ்பைரி முடிஞ்சு போச்சு, இன்றைக்கி எக்ஸ்பைரி. அதனால் என்ன பண்ணுறேன், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட்ங்கிற கால் ஆப்ஷன் நெக்ஸ்ட் எக்ஸ்பைரியும் twenty five thousand hundred put ஆப்ஷன்லையும் next expiry எடுத்துக்கிட்டாச்சு. இது எடுத்ததுக்கப்புறம் செல்லர்ஸ் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் பார்க்குறோம். டே சார்ட்டில் வச்சிங்கன்னா ஆக்டிவிட்டிஸுங்கிறது ஒரு நாலு வரும். என்னென்ன வரும்? Open, high, low, close. இதில் வந்து நம்மளுக்கு தேவையானது என்ன அப்படின்னா ஹையும் க்ளோஸ் மட்டும் நம்மளுக்கு தேவை. ஏன் ஹை அண்ட் க்ளோஸ் தேவை அப்படின்னா இது வந்து செல்லர்ஸோடைய என்ட்ரி பாயிண்ட், இது வந்து செல்லர்ஸோடைய new entry point or settled point. ஓகேங்களா? இந்த ரெண்டு தான் நம்மளுக்கு தேவை. புரியலை ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். செல்லரை பொறுத்த வரைக்கும் செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கக்கூடியவங்களுக்கு ப்ரீமியம் சார்ட்டில் ஒரு ரெட் கலர் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா செல்லர்ஸ் அப்படிங்கிறவன் கான்ட்ராக்டை வந்து செல் பண்ண ஆரம்பிக்கிறான் அப்படிங்கிற அர்த்தம். அது ஃபைவ் மினிட்ஸாக இருக்கலாம், ஒன் மினிட்டாக இருக்கலாம், எந்த மாதிரி டைம் ஃப்ரேம் நீங்கள் பார்த்தாலும் அந்த டைம் ஃப்ரேமில் ஒரு கேண்டில் ஸ்டிக் வந்து எனக்கு ரெட்டாக இருக்குது. ப்ரீமியம் சார்ட்டில் கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் ரெண்டுலேயுமே சேர்த்து தான் சொல்கிறேன். ரெட்டாக இருக்குது ரெட்டாக இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய செல்லர்ஸ் கான்ட்ராக்ட் வந்து செல் பண்ணுறான்னு அர்த்தம். இதுவே எனக்கு ஒரு க்ரீன் கலர் கேண்டிலாக ஃபார்ம் ஆகுது, ஒரு க்ரீன் கலர் கேண்டிலாக ஃபார்ம் ஆகுது அப்படின்னா செல்லர்ஸ் ஆல்ரெடி செல் பண்ண அவனுடைய பொசிஷனை க்ளோஸ் பண்ணுறான். கிளியர்? இப்படி தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போது மேக்ஸிமம் டே, அதாவது maximum ranges of one day அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் ஹை பாயிண்டாக இருக்கும் இல்லையா? அப்போ அங்கேருந்து கீழே வந்து என்ன அர்த்தம்? செல்லர்ஸ் அப்படிங்கிறவன் கான்ட்ராக்டை செல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கான், அதான் என்ட்ரி பாயிண்ட். கிளியருங்களா? அப்போது அந்த ரெண்டு விதமான என்ட்ரி பாயிண்ட்டை மார்க் பண்ணியாச்சு. வேலை முடிஞ்சா? தென் க்ளோஸ் வேல்யூ அப்படிங்கிறது டெய்லி செல்லர்ஸோடைய செட்டில்டு ப்ரைஸ். அதுவும் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம மார்க் பண்ணிக்கிடணும். இந்த மார்க்கிங் அப்படிங்கிறது நைட் பண்ணி வைக்காதீங்க. எப்போ பண்ணணும் அப்படின்னா ஒன்று என்எஸ்சி வெப்சைட்டில் வந்து க்ளோஸ் பாயிண்ட் பார்த்துட்டு மார்க் பண்ணணும். இல்லைனா மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் இந்த க்ளோஸ் பாயிண்ட் மார்க் பண்ணணும். சம்டைம் என்ன ஆகும் அப்படின்னா க்ளோஸ் ப்ரைஸ்க்கு பதிலாக லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் ஷோ ஆகும். அதனால் கொஞ்சம் செக் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஓகேங்களா? ரெண்டு வேலி கிடச்சிருச்சா? முடிஞ்சிருச்சு. அப்போது இந்த ரெண்டு இது எதுக்கு எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் சாரி இருபத்தஞ்சாயிரத்தி நூறு அப்படிங்கிற இடத்துல மார்க்கெட் நீ க்ளோஸ் ஆனதுனால எங்கே செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் இருக்குது அப்படின்னா க்ளோசிங் ப்ரைஸஸ் எல்லாம். அதனால் இருபத்தஞ்சி நூறுங்கிற ஏடிஎம் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய செல்லர்ஸோடைய என்ட்ரி பாயிண்ட்லேயும் செட்டில்டு ப்ரைஸ், அதாவது நியூ என்ட்ரி பாயிண்ட்டையும் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் இதில் எதுவுமே பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடுத்து ஓடிஎம் செலக்ட் பண்ண போகிறோம். இருபத்தஞ்சி நூறு அப்படிங்கிறது மார்க்கெட்டோட ட்ரேடிங் ப்ரைஸ்னா இந்த ட்ரேடிங் ப்ரைஸை விட கம்மியான prices put option premium called O T M, அதிகமான prices call option called O T M. எழுதிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே பேசிக்கான விஷயம் தான் சொல்கிறேன். ஓடிஎம் அப்படிங்கிறது ட்ரேடிங் ப்ரைஸை விட கம்மியாக இருந்துச்சுன்னா அது புட் ஆப்ஷனுக்கு ஓடிஎம், ட்ரேடிங் ப்ரைஸை விட அதிகமாக இருந்துச்சுன்னா அது கால் ஆப்ஷனுக்கு ஓடிஎம். ஓகேங்களா? அந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபோர் வே சார்ட்டாக மாற்றிட்டு இங்கே இங்கே வைக்கணும். ஓகேங்களா? இப்போது இங்கே வரக்கூடிய ஓடிஎம் இவனுக்கான ஆப்போனண்டாக இருக்கணும். இந்த ஆப்போனண்ட் எப்படி பூரா மார்க்கெட்டில் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். மார்க்கெட் கீழே போகுது அப்படின்னா கால் ஆப்ஷனோடைய ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் வேல்யூலாம் கீழே போகும்.
மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னா புட் ஆப்ஷனோட ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் எல்லாம் கீழே போகும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு செல்லர்ஸ் அப்படிங்கிறவன் கால் ஆப்ஷன் கீழே போக வைக்கிறதுனால மார்க்கெட்டை கீழே கொண்டு போக நினைக்கிறான். இன்னொரு செல்லர் புட் ஆப்ஷன் பிரீமியமை கீழே கொண்டு போகிறதுனால மார்க்கெட்டை மேலே கொண்டு போக வைக்கிறான். அப்போ கால் செல்லருக்கும் புட் செல்லருக்கு பிட்வீனில் இருக்கக்கூடிய தான் ஃபைட்டு. அப்போ ஆப்போனண்ட் யார்? கால் செல்லரும் புட் செல்லரும் தான் ஆப்போனண்ட் ஆப்போனண்ட் கரெக்டுங்களா? அப்போது இந்த இடத்துல வரக்கூடிய ஆப்போனண்ட் யார்? புட்டு. எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுக்க போகிறோம்? ஓடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். அப்போது இங்கே இருக்கக்கூடிய விட என்னவா இருக்கணும்? புட்டுனா கம்மியாக இருக்கணும். Twenty five thousand put. அதே போல் இங்கே என்ன இருக்கணும்? இதை விட அதிகமாக இருக்கணும் காலுக்கு. Twenty five thousand two hundred call. Simple. இங்கே என்ன பண்ண போகிறோம்? அதே போல் ஜஸ்ட் ஹை அண்டு க்ளோஸ். நான் திரும்ப சொல்கிறேன், க்ளோஸ் வேல்யூங்கிறது மேபி மாறலாம். ஓகேங்களா? இப்படி தான் மார்க் பண்ணி வைக்கிறோம். இது மார்க் பண்ணதுக்கப்புறம் சிம்பிளாக ஒரே ஒரு ட்ரிக் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் இருபத்தஞ்சி நூறில் க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த ரெண்டு ஏடிஎம் செல்லர்ஸும் இந்த ரெண்டு ஓடிஎம் செல்லர்ஸும் தான். ஸோ இந்த நாலு செல்லர்ஸோடைய கான்ட்ராக்ட் செல்லிங் ஆவரேஜ் குவான்டிட்டியை பொறுத்து தான் மார்க்கெட்டுங்கிறது இருபத்தஞ்சி நூறுன்னு இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் இருபத்தஞ்சி இரநூறுல க்ளோஸ் ஆயிருந்துச்சுன்னா அங்கே வந்து இருபத்தஞ்சி இரநூறு கால் புட்டுக்கு ஃபைட் நடந்திருக்கும். அப்போ அவங்களோட ஓடிஎம் இருபத்தஞ்சி முந்நூறு காலும் இருபத்தஞ்சி நூறு புட்டும் வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ மார்க்கெட் எங்கே க்ளோஸ் ஆகுதோ அதுக்கு நியரஸ்ட் கூடிய ஏடிஎம் செல்லருக்கும் ஓடிஎம் செல்லருக்கும் பிட்வீனில் இருக்கக்கூடிய ஃபைட்டு தான் மார்க்கெட் வந்து இங்கே தான் நிற்கணும். அப்போ எங்கே க்ளோஸ் ஆனாலும் அங்கே நாலு செல்லர்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்கிறத நீங்கள் வந்து தெளிவுபடுத்திக்கணும் எப்போவுமே. ஓகேங்களா? அது மெயினாக பார்த்தீங்கன்னா செல்லர்ஸ் அப்படிங்கிறவன் எதனால் கான்ட்ராக்டை வந்து செல் மட்டுமே பண்ணுறான், பை பண்ண மாட்டானா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து கம்ஃபர்ட் ஜோன், அவனுக்கு கண்டிப்பாக டைம் டிகே ப்ரீமியம் மெல்ட் ஆகும், அதை வந்து அவன் ப்ராஃபிட்டை மேக் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், ஓடிஎம்ல தான் செல்லிங் இருக்கும், அதிகப்படியாக செல்லிங், அதிகப்படியான வால்யூம் எல்லாமே. ஏன் அப்படின்னா எப்படினாலும் எக்ஸ்பைரி ஜீரோ ஆகி தானே ஆகணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஓடிஎம் செல்லர்ஸ் அப்படிங்கிறவன் மார்க்கெட்டில் டாமினேஷன் பண்ணுவான். கரெக்டுங்களா? அப்போ இருபத்தஞ்சி இரநூறு கால் செல்லர்ஸ் மார்க்கெட்டை கீழே கொண்டு போகணும்னு நினச்சி செல் பண்ணி வச்சுருக்கான். இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் புட் செல்லர்ஸ் மார்க்கெட் மேலே போகணும்னு நினச்சி செல் பண்ணுறான். இந்த ரெண்டு செல்லருக்கும் போட்டி அதிகமாக நடந்ததுனால வேறு வழியே இல்லாமல் இருபத்தஞ்சி நூறில் மார்க்கெட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய செல்லர்ஸ் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இங்கேருந்து மார்க்கெட் மேலேயோ கீழேயோ போகணும் அப்படின்னா இந்த ரெண்டு ஓடிஎம் செல்லர்ஸ்க்கான ஆவரேஜ் பாயிண்ட் இருக்குல்ல, நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம்ல B E P, boundary line, average point, அந்த வேல்யூ தான் பார்த்தீங்கன்னா ஓடிஎம் செல்லர்ஸோட ஆவரேஜ் பாயிண்ட். புரியுதுங்களா? இங்கேருந்து மார்க்கெட் மேலே போகணும், இங்கேருந்து மார்க்கெட் கீழே போகணும் அப்படின்னா ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஓடிஎம்மாக மாறணும். இந்த லாஜிக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபோக்கஸ் பண்ணுவோம். அது எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள். இந்த ஓடிஎம் செல்லர்ஸோட ஆவரேஜ் பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டோம். இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஏடிஎம் செல்லரில் ட்ரா பண்ண போகிறோம். என்ன போட்டிருக்கோம், எழுபது புள்ளி ஒம்பது ஏழு அஞ்சா, எழுபது புள்ளி ஒம்பது ஏழு அஞ்சு, சாரி. ஓகே, இப்போது இப்படி ஒரு மார்க்கிங் நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இப்படி மார்க்கிங் பண்ணும்போது க்ளோஸுக்கும் ஸ்னைப்பர் பாயிண்ட்டுக்கும் பிட்வீனில் மினிமம் கிரேட்டர் தென் டென் இல்லை நல்லா வந்து ஒரு தேர்ட்டி ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும் டிஃப்ரென்சியேஷன். அப்படி இருந்துச்சுன்னா தான் மார்க்கெட் இருபத்தஞ்சி நூறில் க்ளோஸ் ஆனதுக்கு இந்த நாலு செல்லர்ஸ் காரணமாக இருந்திருப்பாங்க. ஏன்னா அதான் ரியாலிட்டி. அப்படி இல்லைன்னா எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து ஸ்னைப்பர் நியரஸ்ட் க்ளோஸ் வச்சுருக்கானோ அப்போது அந்த டைரக்ஷனில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் சேஞ்ச் பண்ணணும். இப்போ இருபத்தஞ்சி நூறு புட் ஆப்ஷன் அப்படிங்கிறது எழுபத்தெட்டு எழுபது பக்கத்தில் இருக்கிறனால இங்கிறது என்ன பண்ணணும், நீங்கள் அடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செக் பண்ணி பார்க்கணும். புரியுதுங்களா? அப்போது எந்த இடத்துல உங்களுக்கு வந்து நியரஸ்டாக இருக்கோ அங்கே வந்து நூறு பாயிண்ட் ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அப்போது இருபத்தஞ்சி இரநூறு தான் அங்கே ரெண்டுமே சேஞ்ச் ஓவர் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்போதைக்கு எப்படி லெவல்ஸ் எடுக்கணுங்கிற வரைக்கும் பார்த்தாச்சா? இனிமேல் நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த லெவல்ஸில் என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். இப்போ இதுக்கப்புறம் வந்து ப்ரீ சார்ட் அனலைசிஸ் வரும், அதுக்கப்புறம் கூடவே போஸ்ட் மார்க்கெட் அனலைசிஸ் வரும். Good morning all. So கண்டிப்பாக தெரியும் ரொம்ப லேட்டு தான், பட் இருந்தாலும் எக்ஸ்பைரி அன்னைக்கு இவ்வளோ லேட்டாக போகிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். நான் காலையிலே போயிட்டு ட்ரேட் பண்ணுறேங்கிற மோட்டிவேஷனில் போய் யாரும் லாஸ் பண்ணாமல் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதனால் பொறுமை வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, ஸோ நமக்கு தெரியும் மார்க்கெட் ரெண்டு புள்ளிஸாக இருக்குது அப்படிங்கிறது, அதில் டவுட்டே வேண்டாம். ஸோ இன்னொரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கண்டிஷன் வைஸ் பார்க்கும்போது சாரி ஸோ நிஃப்டி அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்மளுக்கு ஃபிபோனாச்சியோட டார்கெட் நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், கரெக்டுங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி twenty five thousand one twenty ரேஞ்சஸில் அதுக்கான அடுத்த ஃபிபோனாச்சியோட டார்கெட் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ மார்க்கெட் இன்றைக்கான கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நேற்றோட மார்க்கெட் நல்ல ஸ்ட்ராங்கான அப்ரேலி. இவ்வளோ ஸ்ட்ராங்கான அப்ரேலி போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க செல்லிங்கில் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. சாரி, அப்போது கால் செல்லர்ஸ்லாம் மார்க்கெட் ஆல்ரெடி பொசிஷன் வந்து பெருசாக ஹோல்டிங் வைக்கல அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்மளுக்கு ஷோ பண்ணுறாங்க. அப்போது twenty five thousand seventy five அப்படிங்கிறதான் key levels, twenty five thousand seventy seven அப்படிங்கிறத ப்ரீவியஸோட close price, twenty five thousand hundred அப்படிங்கிறது மார்க்கெட்டை நம்மளுக்கு கிடைச்ச ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். அப்போ இந்த வேல்யூஸ்க்கு அப்பர் சைடில் மார்க்கெட் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கால் அப்படிங்கிறது நம்மளுக்கு பேனிக் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இருக்குது. எப்போ வரைக்கும்னா ஒரு எண்பது பாயிண்ட் ரேஞ்சஸ் வரைக்கும். இன்கேஸ் இந்த ரேஞ்சஸ்க்கு மேலே மார்க்கெட்டால் போக முடியல, இந்த ரேஞ்சஸ் கீழே வந்துட்டா அப்படின்னா புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் புட் செல்லர்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட் வெனஸ்டே இந்த இருக்குது எக்ஸ்பிரியோட நெக்ஸ்ட் டேலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக மார்க்கெட் ரேலி மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கான், கரெக்டுங்களா? ஸோ இப்படி ஒரு கண்டினியூஸ் ரேலி கொடுத்ததுனால மேபி புட் செல்லர்ஸ் என்ன பண்ணலாம், அவனுடைய ப்ராஃபிட் புக்கிங்கை இன்றைக்கி ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இது கீழே வந்துச்சுன்னா அப்போது உடனே இது கீழே இருந்தாலே போயிட்டு எல்லாம் புட் ஆப்ஷன் பை பண்ணுங்கிற கண்டிஷன் கிடையாது. இன்றைக்கி எக்ஸ்பைரி கூட ஹெச்சிங் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இதை எப்படி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூறு கால் அண்டு புட்டுங்கிறது ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துருக்கோம் நம்ம. இவங்களோட ஆப்ரௌண்டா வந்து இருபத்தஞ்சாயிரத்து புட்டு ஓடிஎம், இருபத்தஞ்சி இரநூறு கால் ஓடிஎம் வந்து ஆப்ரௌண்டா எடுத்து வச்சிருக்கோம். இப்போ மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தஞ்சு கிட்ட ஓப்பன் ஆயிருக்கான். ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருபத்தஞ்சி நூறு எண்பத்தஞ்சு கிட்ட ஓப்பன் அப்படிங்கிறது கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போது இன்றைக்கான மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது மேலே போகிற மாதிரி சினாரியோ இருந்துச்சு அப்படின்னா புட் ஆப்ஷன் இருக்கக்கூடிய சாரி செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க ஸ்ட்ராங் ஆவாங்க. இதனால் கால் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் அப்படின்னா இருபத்தி நாலு அப்படிங்கிற லெவல்ஸ்க்கு மேலே பிக் லெவல் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். எப்போ அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கானது. இருபத்தி நாலுக்கு மேலே போனால் தான் இவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலுக்கு மேலே போகணும். ஓகேங்களா? கால் சைடு உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, இதுவே கால் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகலை, புட் செல்லர்ஸ் வந்து இன்றைக்கி வந்து அவங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஸோ இருபத்தஞ்சி நூறு இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ் நாற்பத்தி ஏழு கீழேருந்து பதினாறு அப்படின்னு போகும்போது ஆப்போனன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே டுவெண்ட்டி ஃபோர்னு வச்சுக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் அப்போ இருந்தாலும் நல்ல ஒரு மூமெண்டம் கிடைச்சிடும் நம்மளுக்கு. அதுக்கடுத்து கூடிய தேர்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி நைனுங்கிறது சாதாரணமாக போய் முடிஞ்சிடும் டார்கெட்டாக. ஓகேங்களா? ஸோ வழக்கமாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். எக்ஸ்பைரி எக்ஸ்பைரிக்கு ஒரு நாள் முன்னாடி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான லெவல்ஸாக மீட் ஆகும். இந்த levels break down pull back இருக்கும்போது அடுத்த ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறுடைய புட் ஆப்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதே பிரேக் டவுன் சஸ்டைனபிள் இருக்கும்போது இருபத்தஞ்சாயிரம் கால் ஆப்ஷனுடைய ஸ்னைப்பர் பாயிண்ட் எங்கே இருக்குங்கிறத பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா டெசிஷன் அப்படிங்கிறது மேக் பண்ணலாம். இந்த காம்போ மீட் ஆகும்போது பார்க்கணும். நான் சொல்கிறேன் ஒரு காம்போ இருபத்தி நாலு மேலே இருக்கணுங்கிறது. அப்படி இருக்கும்போது ஃபர்தராக மேலே போகுமா போகாதாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்தடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே, ஸோ இவ்வளோ தான். நீங்கள் ஒன்றும் சிம்பிள் தான். எக்ஸ்பைரி மேபி உங்களுக்கு பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் ஒன் எயிட்டி வரைக்கும் போகிறதுக்கான இருக்குது. இதுவே ப்ராஃபிட் புக்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது எனக்கு புட் சைடில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. டவுட்டே கிடையாது நம்மளுக்கு இல்லைங்களா? மேபி ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது ரேஞ்சஸ் எல்லாம் பிரேக் டவுன் பண்ணி இப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிற ரேஞ்சஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். மார்க்கெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ஷனோட போய் ட்ரேட் பண்ணாமல் ப்ராபபிலிட்டிஸோட போங்க. ஏங்கிறது இந்த இதுக்கு மேலே இருந்தால் மேலே போகுன்னு சொல்கிறோம். ஏன்னா கால் செல்லர்ஸ் வந்து பெருசாக செல்லிங்கில் இல்லை. அதனால் இதுக்கு முன்னாடி வச்ச வீக்லியோட பொசிஷன் ஹெஜிங்கெல்லாம் அவங்க புக் பண்ணிட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது கீழே இருந்தால் ஏன் வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடக்கணும் புட் சைட்டில்? ஏன்னா அந்த வாரம் அவங்க பெருசாக வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணலை. அந்த ப்ராஃபிட் புக்கிங் பண்ணலங்கிறத கண்டிப்பாக பண்ணணுங்கிற கட்டாயம் கிடையாது. பார்சல் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணலாம். பார்சல் ப்ராஃபிட் புக்கிங் என்ன ஆகும் அப்படின்னா இது சைடிஸ் போய் partial profit booking put sellers பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நம்ம அந்த கண்டிஷனோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அது பார்சல் ப்ராஃபிட் புக்கிங்கா இல்லை ஃபுல் ப்ராஃபிட் புக்கிங்கிறது தெரிஞ்சிடும். நம்ம இப்போ ஒரு கண்டிஷன்லாம் சொன்னோம்ல, திரும்ப ஒரு வீடியோ பாருங்கள், பொறுமையாக ஒரு ரொம்ப அறிவு ட்ரேட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you. Okay, கண்டிப்பாக எல்லாருமே இந்த ப்ரீசார்ட் அனலைசிஸ் அப்படிங்கிறது பார்த்து வந்திருப்பீங்க. அதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இருபத்தஞ்சி நூறுக்கு மேலே வந்து இருபத்தஞ்சி நூற்றம்பது போகும், கரெக்டுங்களா? ரெண்டாவது என்ன விஷயம் சொல்லியிருந்தோம், போன வாரம் புதன்கிழமையிலிருந்து புட்சல்ஸ் வந்து அவங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சொல்லியிருந்தோம். பட் இது கீழே நடக்கணும், ஐயோ வெயிட் பண்ணோம். பட் இதுக்கு மேலே நடந்திருக்கு டூ டைம்ஸ். ஓகேவா? ஸோ இதில் ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருந்திருக்கு, எப்படி இருந்திருக்கு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சி நூறுக்கு மேலே இருந்தால் மார்க்கெட் வந்து இருபத்தஞ்சி நூற்றி ஐம்பது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்போ என்ன ஆகணும், கால் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க மார்க்கெட்டில் அவங்களோட பேனிக்கில் பை ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல உண்மையான ஒரு விஷயம். அப்போ அவங்க பேனிக் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், டுவெண்ட்டி ஃபோர் லெவல்ஸுக்கு மேலே போகணும், ஃபார்ட்டி நைன் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோமா? அச்சீவ் ஆயிடுச்சா? முடிஞ்சிருச்சா? காலையில் ட்ரேட் முடிஞ்சா? ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு என்ட்ரி எடுத்து கிட்டத்தட்ட பத்து மணிக்கு முடிஞ்சா? ட்ரேட் ஓவர் ஆயிடுச்சா? இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை பாருங்கள், முடிஞ்சு போச்சு பாருங்கள். அவ்வளோதான் ட்ரேடு. இது வேறு என்ன இருக்குது பெருசாக பார்க்குறதுக்கு யோசிக்கிறதுக்கு? சிம்பிள், காலையில் முடிஞ்சு போச்சு, காலைக்கான ட்ரேடு, இவ்வளோ தான். இதுக்கப்புறம் மார்க்கெட் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். பட் இருந்தாலும் நான் சில விஷயத்தை இந்த இடத்துல சொல்லணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய சார்ட்டில் ஒரு என்ட்ரி கொடுத்தோம். மார்க்கெட்டே மேலே போய்கிட்டு இருக்கும்போது புட்டில் போயிட்டு ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்திருந்தோம். இந்த என்ட்ரிக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லாருமே படுத்திடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒருத்தன் ஸ்னைப்பர் பிலோ போயிட்டான், கரெக்டுங்களா? ஸ்னைப்பர் பிலோ போயிட்டான் அப்படின்னா ஃபார்ட்டி நைன்கிற ஸ்கொயர் நம்பருங்கிறது நமக்கு ரீச் ஆகிருக்கணும், ஆயிடுச்சு. அப்போ ஃபர்தராக மேலே போகணும், கால் ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து ஃபர்தராக வந்து பை பண்ணணும் அப்படின்னா மொதல் அவன்கிட்ட வந்து என்ன இருக்கணும்? செல்லிங் கான்ட்ராக்ட் ஹோல்டிங்கில் இருக்கணும். அவன்கிட்ட ஹோல்டிங் இல்லை. அது எப்படி ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு ஏடிஎம் செல்லர்ஸ் ஓடிஎம்மோட ஆவரேஜ் பாயிண்ட் கீழே வந்தும் அந்த ஓடிஎம் ஏடிஎம்மோட க்ளோஸ் பாயிண்ட்டுக்கு மேலே போகலை. முடிஞ்சா? சிம்பிளாக முடிஞ்சா? லாஜிக்கு ஏதாவது இருக்கா? போகலை. அப்போ என்ன அர்த்தம்? இந்த ஓடிஎம் வந்து இன்னும் ஓடிஎம்மாக தாங்க இருக்கான், ஏடிஎம் ஆகலைங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். லாஜிக் புரியுதா? மார்க்கெட்டு போயிருக்கலாம் இருபத்தஞ்சி இரநூறு தாண்டி, ஆனால் என்ன ஆகலை? ஸ்டில் ப்ரீமியம் வந்து உங்களுக்கு ஏடிஎம் ஆகலை, ஓடிஎம்மாக தான் இருக்கான். அப்போ இந்த இது என்னங்க நடந்திருக்கு? காலையில் ப்ராஃபிட் புக்கிங் நடத்தியிருக்கான். பேனிக்கில் பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே போயிட்டான். அதை இப்போ பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லலாம். அப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகும்? போதுமான அளவு பையிங் நடக்கலை, செல்லர்ஸ் அவனுடைய பொசிஷனை க்ளோஸ் பண்ணுறதுக்கான பையிங், அதை பார்த்து ரீட்டைலர்ஸ்லாம் ஓடி ஓடி போய் கால் ஆப்ஷன் பையிங், அவ்வளோ பையிங் நடந்தும் நாற்பத்தி ஏழு ரூபா அப்படிங்கிற ஏடிஎம்மோட ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே போகலை அப்படிங்கிற லாஜிக் இது இருக்கா? அந்த லாஜிக்கில் எடுத்த ட்ரேடு தான் இந்த zero to hero morning itself. Simple. Twenty four twenty four forty eight இல்லையா? Three thousand six hundred. நம்மளுக்கு தெரியும் பதினாறு அப்படிங்கிறது ஃபோர் கிராஸ் ஃபோர். நம்ம பதினஞ்சில் என்ட்ரி எடுத்தாச்சு. ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன், அப்படி தான் பண்ணுவோம். ஓகேவா? அப்போ கண்டிப்பாக என்ன அர்த்தம்? Minimum two square number. Two square number என்ன? Five cross five twenty five six six thirty six. Target அடிச்சிட்டா இல்லையா? யோசிக்காம அடிச்சானா? முடிஞ்சா வேலை. இதுக்கப்புறம் இங்கே ஏதாவது கதை பேச வேண்டியிருக்கா? ஒரு கதையும் கிடையாது. காலையில் காலிங் கால் ஆப்ஷன் இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தொம்பது போகிறதுக்கான வாய்ப்பும் முடிஞ்சு, ரெண்டு ஸ்கொயர் நம்பரு. இந்த ஒரு லாஜிக்கல் தெரிஞ்சதுனால இந்த இடத்துல ஒரு ஜீரோ டிகிரி முடிஞ்சு போச்சு. முடிஞ்சா அவ்வளோதான். திரும்ப என்ன பண்ணால் பதினாறு கிலோ வந்தான். வந்து நல்லா உங்களுக்கு அரைச்சி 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 மூமெண்டம் கொடுத்தா மேலே மார்க்கெட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபதுங்க சொல்லிட்டு டேவோட ஒரு நியூ ஹை வச்சான். டேவோட நியூ ஹை வச்சுமே நேத்தோட ஓடிஎம் செல்லர்ஸ் ஸ்டில் ஓடிஎம்மாகவே இருக்கானே, ஏடிஎம்க்கு வாய்ப்பு இல்லையே. ஏன்னா ஏடிஎம் செல்லர்ஸோட பாயிண்ட்டுக்கு மேலே போகலையே, கரெக்டுங்களா? அப்போ ஏன் ஒரு இருபத்தஞ்சி நூறு எனக்கு மார்க்கெட் மூவ் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்பி ரெண்டு மணிக்கு மேலே வந்து ஓடிஎம்லாம் பெருசாக மூவ் ஆகாது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறுடைய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம்மோட ஆவரேஜ் என்னங்க சொன்னோம்? பதினாறு. டேப்பாக இருக்கானா? கடைசி வரைக்கும் நீங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூமெண்டம் கொடுத்துருக்கான். இதுதான் ரியல் ஜீரோ டு ஹீரோ. ஆனால் அந்த ரியல் ஜீரோ டு ஹீரோ எங்கே நடந்திருக்கு இப்போ புரியுது எல்லாத்துக்குமே. இதை எடுத்து நம்ம இதை எடுக்காம விட்டுருப்போம் நம்புறீங்களா என்ன? நான் எடுத்தேன் இல்லைன்னு சொல்கிறத விட நம்ம ஸ்டூடெண்ட் பண்ண சம்பவத்தை லைட்டாக காட்டி விடவா உங்களுக்கு போகிற போக்கில். ஸோ அவர் எடுத்த ட்ரேட் ஜஸ்ட் லைக் தட்ங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, சிம்பிள். ஓகேங்களா? ஓகே, இவ்வளோ தான் நீங்கள் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இதை மாதிரி மார்க்கெட் வந்து மேக்ஸ் பேஸ்டு அப்படின்னு சொல்லி ஏமாற்றாமல் செல்லர்ஸோட லாஜிக்கில் எப்படி ட்ரேட் பண்ணுறது, அதை எப்படி உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு பொறுமையாக பாருங்கள். ஸோ எவ்ரி மந்த் நம்ம மென்டார்ஷிப் அப்படிங்கிறத வைக்கிறோம். அந்த மென்டார்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து நான் எஜுகேஷன் மூலிமா கொடுக்குறேன். அதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஸ்க் இல்லாமல் பயம் இல்லாமல் மார்க்கெட்டை பார்க்குறதுக்காக. ஓகேங்களா? அதில் நீங்கள் ட்ரேட் பண்ணி சக்ஸஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு செட்டப்பில் கான்ஃபிடன்ட் வந்துச்சுன்னா சக்ஸஸ்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வரும். ஓகேங்களா? ஓகே, ஸோ வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிக்கணும்னு நம்புறேன். நாளைக்கு நம்ம அடுத்த எபிசோட் பார்க்கலாம் ஸ்னைப்பர் தேரிப்படி. Thank you all, good night.